ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? குட் மார்னிங் எல்லாருக்கும். இங்கே பாருங்கள், காலையிலே கூடையோடு வந்திருக்கேன். எதுக்கு தெரியுங்களா? இங்கே பாருங்கள், நம்மளோட இன்றைக்கி ஹார்வெஸ்ட் வீடியோ தான். இன்றைக்கான அறுவடையை தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஆனால் இங்கே பாருங்கள், நம்ம செடியில் ரோஸும் அழகாக இருக்கா. ஆனால் இன்றைக்கி ரோஸ் இப்போ நான் கட் பண்ண போகிறதில்ல. அவள் இருக்கட்டும், டூ டேஸ் கழிச்சு தான் அவளை பறிப்பேன். இப்போ வந்து வால்யூம் எவ்வளோ கேட்குதுன்னு தெரியல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னொன்று எனக்கு கூலிங்காக இருக்குங்க ரொம்ப, அதால் எவ்ரிடே அப்படி தான் இருக்குது தொண்டை. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பறிச்சிடலாமா? ஆ ரெடி ரெடி ஸ்டெடிக்கு வாங்க. நம்ம வீட்டு அறுவடை
காலையிலே நிலா எவ்வளோ ஆக்டிவாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இப்போ இது உடச்சிக்கலாம். இழுக்கு உடைக்கிறப்போ செடி படர்ந்து வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
வேற ஒருத்தருக்கு கிஃப்ட்டு கொடுக்க எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க.
நமக்கு தெரிஞ்ச அக்காவுக்கு கொடுக்க போகிறோம்.
முருங்கைக்கீரை கிஃப்ட் அவங்களுக்கு வேணும்.
நம்ம பகிர்ந்து கொடுத்து தானேங்க நம்ம சாப்பிட்ணும். அதனால தான் பகிர்ந்து எடுத்துக்கிட்டு போகிறேன்.
ம்
பகிர்வது பகிர்வதற்கு எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு கூட சொல்லலாம்.
ம்
பார்க்க போனால் இல்லை கீரை இல்லாத மாதிரி தான் இருக்குது. ஆனால் பறித்தா ஒரு கட்டு கீரை தாராளமாக வரும். நான் இதோட மூணாவது டைமாக நாலாவது டைம் ஆல்ரெடி
ரெண்டாவது டைம் இல்லை.
இல்லை, மொதல் வாட்டி பறித்து பொரியல் பண்ணனா, ரெண்டாவது வாட்டி சாம்பார் வச்சேனா, இன்னொரு வாட்டி சாம்பார் வச்சோமா, இல்லை ரெண்டு வாட்டி தான், இது மூணாவது வாட்டி.
ம்
சரியா?
ஓ, சாம்பார் வேறு தனியாக வச்சோமா?
மறந்துட்டியா அப்போ நீ அன்றைக்கி சாம்பார் வச்சது? மழை வந்தது பொரியல்.
ஒரு வாட்டி சாம்பார், ஒரு வாட்டி பொரியல் தானே?
ஆ
ம்
நல்லா நான் உனக்கு கேட்டல டாடி, இன்னும் சின்ன சின்ன கீரையாக வருதுன்னு. இப்போ வருது பெருசு பெருசாக.
ஆமாம்.
நீ சொன்னதான் கரெக்டாக. குட்டியாக இருந்தாலும் சின்ன சின்னது வந்தது.
ம்
இப்போ நல்லா
எஸ்.
வீடியோ பார்க்குறவங்க பொதுவாக முருங்கை செடினாலே ம அது என்னது கம்பளி பூச்சி வரும்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சு கம்பளி பூச்சி வராமல் இருக்க இப்போ இருக்க மாதிரி நம்ம இந்த கீரை எப்பயுமே இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே பறிக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணலான்னு டிப்ஸ் தெரிஞ்சால் எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
ம்
சொல்வீங்கன்னு நம்பி தான் கேட்குறேன்.
அது வேறு பாட்டு ஓடுறது அவங்க வீட்டில்.
ஓகே, வேணாம் வாய்ஸ் மேக் பண்ணுறதுக்குள்ளே டங்குவா நடந்து போகுது.
ஒரு வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே நமக்கு பிராணம் போயிடுது.
பாட்டு ஓடி ஓடியே முடியலை பாஸ், முடியல. அவ்வளோதான்.
ம் கடையில்
வா, எப்படி இருந்தால் என்னது, எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டேன் அப்படின்னு எல்லாத்தையும் உடச்சிட்டேன். சாரி. அது என்னது
கடையில் எவ்வளோ ஒரு கட்டு?
முப்பது ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. இவ்வளோ இலசி கேட்டால் நாற்பது ரூபா கூட சொல்லுவாங்க.
ம் ஆமாம், இது ரொம்ப இலசு இல்லை.
டேஸ்ட்டும் நல்லா இருக்கு. இதோட இலவு கீரைக்கு ஏற்ற மாதிரி.
ம் அதான் அந்த முனையை இது பண்ண வேண்டியதுதானே. முனையை எப்படியும் வெட்டினா தான் நல்லா சைடு கிளை துளுக்கும்.
இதுவா சைடு கிளத்துக்கு
மேலே போகவே விடக்கூடாது அதிகமாக. மேலே போச்சுனாலே.
கீரை.
ம்.
நான் லாஸ்ட் டைம் அந்த மழை டைமுக்கு இல்லைல்ல, அதோடைய துளிர்த்து பாரு திரும்ப கீழே ஒரு ஒரு கிளைக்கு நாலு நாள் எடுக்குது.
ம். ம்.
கீழே கூட வரும்.
ம்.
இங்கே பாருங்க நம்மளோட ஹார்வெஸ்ட்
ம். இது ஒரு கட்டு இருக்குமா?
தாராளமாக இருக்கும் டாடி. இங்கே பாரு, நான் கட்டு மாதிரி பஞ்சு வச்சு தரேன்.
ம். ம்.
நம்ம வீட்டுக்கு இல்லை நாலு கொத்து எடுத்தாலே சாம்பார் நம்ம ரெண்டு பேருக்கு தாராளமாக போதும்.
ஆமாம், கண்டிப்பாக.
நமக்கு அடுத்து ஒரு நெக்ஸ்ட் வீக் வளர்ந்தா இது கட்டு வந்துடும் நமக்கு ரெண்டு பேருக்கு சாம்பாருக்கு.
ம். ம்.
இது வந்து இது ஒரு கட்டு வராதா சொல்லு?
கண்டிப்பாக ஒரு கட்டு தான்.
வந்துருச்சு பாரு ஒரு கட்டு கரெக்டாக.
ஆ.
இங்கே பாருங்கள், ஒரு கட்டு கரெக்டாக வந்துருச்சு. ஆனால் ஒரு கட்டில் ஒரே ஒரு இலை கூட வேஸ்ட்டு கிடையாதுங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷு. ஏன்னா நம்ம வீட்டு தோட்டக்கீரை ரொம்ப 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 அழகாக இருக்குங்க. இது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுங்களா? இது மாதிரி வச்சு அதை பறித்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்குறப்ப இருக்க சந்தோஷம் வேறு மாதிரி அலாதியாக இருக்குது எனக்கு. அது இல்லாமல் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம வீட்டு தோட்டக்கீரை வந்து எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். ரொம்ப எல்லாமே இளங்கீரை, எதுவுமே வந்து முத்தமும் இல்லை பழுத்தும் போகலை. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மறக்காமல் டிப் கொடுங்க, பூச்சி எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு. ஏன்னா இப்போதைக்கு செடி நல்லா தான் இருக்குது. நாங்கள் சாம்பல்லாம் அப்பப்போ போட்டுட்ருக்கோம். பட் வந்து ஓகே, ஃப்யூச்சருக்கு தான் நான் கேட்டுக்கிறேன். எந்த பூச்சும் வந்தாமல் இருக்குது. கீழெல்லாம் துளிர் தள்ளர் வருது. பார்ப்போம். Anyway, thank you so much. Love you, big heart நான் உனக்கு கொடுத்துருக்கேன். Thank you so much இவ்வளோ கீரை கொடுத்ததுக்கு.
ம். சாரி சொல்லிட்டியா?
ஆமாம் தங்கமே, சாரி தங்கமே, நான் மொத்தமாக பறிச்சுட்டு போயிட்டேன், கோச்சிக்காத. நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். சாரி சொல்லிட்டேன், சாரி.
ம்.
அப்புறம் எல்லாருக்கும் பாய் சொல்கிறேன். And thank you so much. Video ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஐடியா ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருங்கைக்கீரை எவ்வளோ பிடிக்கும், கிடச்சா என்னென்ன பண்ணுவீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஒரு வேளை முடிஞ்சால் <laughs> கண்டிப்பாக தருவேன்.
செஞ்சால் எனக்கும் கொஞ்சோண்டு தரியா? ம்.
பாய் பாய்ங்க.
அவங்க வீட்டில் இருந்து கடன் வாங்கின்னு வந்தாச்சா எனக்கு கொடுத்துரு.
ஆ சரி, கொடுத்துட்றேன். அப்படியே ஒரு விசிட் வேணால் போகிறதா இருந்தால் போயிட்டு வந்துடுங்க.
சுமி மேடம்க்கு டைம் ஆயிடுச்சு, கிளம்பிட்டாங்க கீரை எடுத்துக்கிட்டு.
இங்கே பாருங்க, நம்ம தெரிஞ்சவங்க சொன்னல, நம்மளுடைய ஃப்ரெண்டுக்கு கொடுக்கறதுக்கு எடுத்துகிட்டு போகிறேன்.
எவ்வளோ தாராள மனசு பாருங்க.
கீரை எடுத்தாச்சு, கிளம்பியாச்சு.
கீரை கிளம்பியாச்சு, டைம் ஆயிடுச்சு வேலைக்கு போகிறதுக்கு.
ம் ஸோ
ஏன்
ஆமாங்க, டைம் ஆயிடுச்சு காலையில். ஆனால் இதுவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. மணி பாருங்க.
டெய்லி என்னை தவிக்க விட்டு போகிறாங்க மேடம். நான் தனியாக சாயங்காலம் வரைக்கும் அப்படியே உக்காந்து இருப்பேன்.
இப்படியே ஊருக்குள்ள உருசு பற்றிக்கிட்டு
மேடம் வருவாங்களா வருவாங்களான்னு வாசலை பார்த்துக்கின்னு.
ஆ ஆ சரி, அப்படியே அப்படியே போகிறேன்.
அதுதான் என் வேலை.
அதையும் அப்படியே பாய்
பாய். இங்கே பாருங்க, பாய்.
பிங்கி, பாய் பட்டு, பாய் டாப்ஸி, பாய் பாப்பாய், பாய் டி.
மேடம் கிளம்பிட்டாங்க.
பாய் பாய். இந்த கம்பி நேற்றுலேருந்து கால்
மேடம் டெய்லியும் தவிக்கி விட்டு போகிறதே வேலையாக.
நேற்றுலேருந்து மாட்டி மாட்டி காலில் டிஸ்டர்ப் பண்ணுது. இந்தா இங்கே போடுறேன்.
ம்
சந்தோஷமா போயிட்டு ரிட்டர்ன் வந்து
ம் பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ நக்கல் பாருங்கள்.
ரொம்ப. யார் அது என்னை கூப்பிடுறது? பட்டு வா,
ஒவ்வொரு நாளும் மத்தியானமே வீட்டுக்கு வந்துடுவாளான்னு நினைப்பேன், வரமாட்டேன்.
பட்டு பாரு, பட்டு எப்படி கிளம்பும்.
வேலை அந்த அளவுக்கு ஹெவியாக. நம்ம வீட்டில் இங்கே உழைக்கிறோன்னா அவள் வெளியில் உழைக்கிறான். என்ன பண்ணுறது? டாட்டா. எல்லோரும் பாய் சொல்லுங்கள் அம்மாவுக்கு. இங்கே பாருங்க, டாம்சி பாய் சொல்கிறேன், அம்மாவுக்கு பாய் சொல்கிறேன். அம்மா பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு. பிங்கி பாய் சொல்லுவா. அம்மா போகிறலாம் அழுகுறா பாருங்க. பார் அம்மா எங்கே பார், அம்மா எங்கே? அம்மா போயிடுச்சா? பாரு அம்மா பாரு. எல்லாரையும் விட்டுட்டு டாட்டா போ தனியாக. இங்கேருந்து அவ்வளோ தூரம் வண்டி ஓட்டிக்கின்னு போகிறது ரொம்ப பெரிய ரிஸ்க்கு. பரவாயில்ல, என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் கடந்து எல்லாம் பண்ணி தானே ஆகணும். ஒரு சில பிரச்சனைகள் வீட்டில் உண்டு. அதெல்லாம் முடிஞ்சதுன்னா அவளை நல்லா பார்த்துக்கணுன்னு ஆசை.